கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஒரு புதிய வருஷம், புதிய நாள், புதிய மாதத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்று எங்களுக்கு தந்திருக்கிறார். பழைய ஆண்டிலே அங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கர்த்தர் அற்புதமாக அதிசயமாக எங்களை கண்மணி போல எங்களை பாதுகாத்து இன்றைக்கு ஒரு புதிய ஒரு நாளை, ஒரு புதிய ஆண்டை எங்களுக்கு கூட்டி தந்திருக்கிறார். இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் என்னையும் என்னோடு சேர்ந்து இருக்கிற என்னுடைய குடும்பம், என்னுடைய உற்றார் உறவினர்கள், அது மட்டுமல்ல என்னுடைய கண்மலை சுவிசேஷ திருச்சபையினுடைய குடும்பங்கள் எல்லாரையும் கர்த்தர் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாங்கள் சிலர் ஒரு வார்த்தையை நாங்கள் தியானித்து நாங்கள் இந்த ஜெபத்திலே நாங்கள் கலந்து கொள்வோம். நாங்கள் அங்கே வாசிப்போம். அங்கே சங்கீத புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் அங்கே பதினோராவது வசனத்தை அங்கே நாங்கள் வாசிக்க கேட்போம்.
வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது.
ஹல்லேலூயா. அங்கே வசனம் சொல்லுகிறது, அங்கே வருஷத்தை கர்த்தர் எப்படியா முடிசூட்டியிருக்கிறார், அங்கே நன்மையினாலே அங்கே முடிசூட்டி இருக்கிறார் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் நமக்கு அங்கே சொல்லுகிறார். அங்கே அநேகர் அங்கே நாங்கள் நினைக்கிறோம், இந்த நாள் எங்களுக்கு சரியில்லை, இந்த மாதம் எங்களுக்கு சரியில்லை, இந்த வருஷம் எங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லி அநேகர் நாங்கள் சொல்லுகிறதை கேட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால், இந்த வருஷத்தை நன்மையினாலே முடிசூட்டி இருக்கிறாராம். அப்ப நன்மையினால் என்று சொன்னால் எங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுடைய வாழ்க்கையை நன்மையான காரியத்தை செய்வதற்காக மாத்திரமே கர்த்தர் இந்த வருஷத்தை நன்மையினாலே முடிசூட்டி இருக்கிறார். நாங்கள் அநேகர் நினைக்கலாம், எங்களுடைய நாள் இன்றைக்கு சரியில்லாமல் இருக்கே, எங்களுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கேன்னு சொல்லி. அதெல்லாம் நாம நினைக்கப்படாது. ஆண்டவருக்குள்ளே இருக்கிற, ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்று ஆண்டவருக்குள்ளே வாழுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அங்கே இந்த வருஷத்தை கர்த்தர் நன்மையினாலே அல்லவா முடிசூட்டி இருக்கிறார். அப்ப அந்த நன்மைகளை நாங்கள் பெறுகிற பிள்ளைகளாக, நன்மைகளை அங்கே பற்றி கொள்ளுகிற பிள்ளைகளாக இந்த ஆண்டிலே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்திலே நன்மையை மாத்திரம் நாங்கள் பெறுகிற பிள்ளைகளாக அங்கே கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிறார். அங்கே அந்த கீழ்ப்பகுதியில நீங்க பார்த்திருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த வசனத்தை கீழே வாசிங்க.
உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது.
ஆமென். உமது பாதைகள் அங்கே நெய்யாய் பொழிகிறது என்று சொல்லி அங்கே ஆண்டவர் அங்கே அதிசயமான காரியங்களை இந்த புதிய ஆண்டிலே செய்வார். அங்கே நெய்யாய் பொழிகிற காரியங்களை அங்கே நாங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அந்த அற்புதமான அதிசயமான காரியங்களை இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அங்கே நான்காவது வசனத்தை தொடர்ந்து வாசிங்க.
உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
ஆமென்,
உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம்.
ஆமென். ஆண்டவர் சொல்றார், அங்கே அவருடைய வாசல் தளத்திலே தங்கி இருக்கிற ஒவ்வொருவரும் அங்கே பாக்கியவான்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வருஷத்திலே நீங்களும் நானும் அங்கே பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக இருக்கும்படிக்காக கர்த்தர் இந்த வருஷத்தை அவருடைய நன்மையினாலே முடிசூட்டியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அங்கே ஒன்பதாவது வசனத்தையும் கூட நாங்கள் சேர்ந்து வாசிப்போம்.
தேவரீர் பூமியை விசாரித்து
ஆமென். அங்கே தேவரீர் அங்கே பூமியை விசாரித்து
அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர்.
அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால்
தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர்.
அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர்.
இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தந்தர் அவர்களுக்கு தானியத்தை விளை விளைவிக்கிறீர்.
இப்படி நீர் ம் ஆமென், அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறார். அப்ப இந்த ஆண்டிலே கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிற குறையான நிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவு செய்ய போகிறார். என்னென்ன தேவைகளுக்காக நீங்க ஜெபிச்சிருக்கிறீங்களோ, என்னென்ன குடும்ப தேவைகளுக்காக, குடும்ப காரியங்களுக்காக நீங்க ஜெபிச்சிருக்கிறீங்களோ, தனிப்பட்ட தேவைகளுக்காக, திருமண காரியங்களுக்காக, குழந்தை காரியங்களுக்காக இந்த ஆண்டிலே நீங்கள் ஜெபித்திருக்கிறீங்களோ, கர்த்தர் இந்த ஆண்டிலே உங்களுக்கு வாய்க்க செய்வார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அந்த ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் அங்கே பொய்யாய் போவதில்லை. ஆண்டவர் சொல்றார், இது உண்மையும் சத்தியமுமான வார்த்தை என்று அங்கே சொல்கிறார். அதான் சொல்றார், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் அவர் இருக்கிறார். அப்படி இருக்கிற தேவனை நானும் நீங்களும் நம்புவோமா இருந்தால், அவருடைய வார்த்தையை நம்புவோமா இருந்தால், இந்த புதிய ஆண்டிலே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டு இருபத்தி ஆறாவது வருஷத்திலே நீங்கள் நன்மையை மாத்திரம் காணப்போகிறீர்கள். நீங்களும் நானும் நன்மையை மாத்திரம் பற்றி கொண்டு அதை சுதந்தரித்து தேவன் எங்களுக்கு தந்த வாக்குத்தத்தங்களின்படி ஒவ்வொருவரும் உனக்கு எங்களுக்குரியதை நாங்கள் பற்றி கொண்டிருப்போமா இருந்தால், கர்த்தருடைய வருகையிலே நீங்களும் நானும் நன்மையான காரியங்களை செய்து நன்மையான காரியங்களை தேவனிடத்திலே பெற்றும் தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் இளைப்பாறுதலுக்கு அங்கே நன்மையாக இருக்கும். ஹல்லேலூயா. நாங்கள் இந்த வேளையிலே ஒரு நிமிஷம் அங்கே நாங்கள் இந்த வார்த்தைகளை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த பரிசுத்த இந்த நல்ல நாளுக்காய் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டு எங்களுக்கு நீங்க தந்திருக்கிறீங்க, அதற்காக உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. இந்த புதிய ஆண்டிலும் உங்களுக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் உங்களுக்கு செய்யும்படிக்காய், உங்களுடைய வா உங்களுடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழும்படிக்காய் கர்த்தர் எங்களுக்கு நீங்க கிருபை தாருங்க ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்திலும் ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உண்டாகும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவருடைய தேவைகளை நிறைவாக்குங்க. ஜெபிப்பதற்கும் நினைப்பதற்கும் அதிக அதிகமாய் செய்கிற எங்கள் தேவனே கர்த்தர்தாம் இந்த புதிய ஆண்டிலே அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும், குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குங்க. சபை தேவைகளை சந்திங்க, குடும்ப தேவைகளை தந்தீங்க, தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள தேவைகளை சந்திங்க ஆண்டவரே.
கர்த்தர் இந்த புதிய ஆண்டை மென்மேலும் ஆண்டவரே நன்மையினால் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. சகல துதிகன மகிமையெல்லாம் உங்கள் ஒருவருக்கே செலுத்தி இயேசப்பாவின் வல்லமுள்ள நாமத்தினால ஜெபங்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாக ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய ஆண்டின் தேவன் உங்களை பெரிதான காரியங்களுக்குள்ளாய் உங்களை நடத்துவாராக. Happy New Year. God bless you.